ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா மகர ராசியின் இரண்டாம் பாகம் போடுறோம். இப்போ இந்த மகர ராசியின் இரண்டாம் பாகத்தை எதுக்குன்னா அந்த கரணநாதனோட நிறுத்திக்கிட்டோம் முதல் பாகத்தில். ரெண்டாம் பாகத்தில் நாம யோகங்களால் வரக்கூடிய விஷயங்களை பார்க்கணும். இதில் திதிகளால் வரக்கூடிய விஷயங்களையும் பார்க்கணும். முதல்ல நாமயோகங்கள் 6 நாமயோகங்களில் சனீஸ்வர பகவான் பர்டிகுலராக சனீஸ்வர பகவான் யோகியாகவும் அவயோகமாகவும் வரக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னீங்கன்னா, யோகியாக வரக்கூடியது அப்படின்னா யோகத்தை தரக்கூடிய ஸ்ட்ராங்காக நிற்கக்கூடிய அவங்களுக்கு எல்லா நிமிஷமும் அவருக்கு பாசிட்டிவ் வழங்கக்கூடிய இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு பரிகம் அப்படிங்கிற பேர் எழுதியிருந்தால் யோகம் அல்லது நாம யோகங்கிற இடத்துல கண்டம் அப்படிங்கிறதோ விஸ்கம்பம் அப்படிங்கிறதோ இருந்தால் இவர் வந்து கண்டிப்பாக ஒரு யோகத்தை தருவார். அது மட்டும் இல்லை, இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்தினாவோ, அனுச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்தினாவோ, பூச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்தினாவோ, அந்த நட்சத்திரத்தில் நிற்கக்கூடிய கிரகங்களும் இப்போ வந்து உங்களுக்கு பாசிட்டிவான வேலையை நல்ல விஷயமா யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் அந்த திசை முழுக்கவே கொடுத்துட்ருக்கும். அதே நேரத்தில் சோபனம்னோ ஹர்ஷனம்னோ சுபம் அப்படின்னோ எழுதியிருக்காங்க அதே இடத்துல. அப்படின்னால் உங்களுக்கு வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் பகையாக சொல்லப்படுற சூரியன் யோகத்தை தருவார். இந்த ராசிநாதனான சனீஸ்வர பகவான் அவயோகத்தை தருவார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதே நேர் ஆப்போசிட் பலனாக நடக்கும். இதில் என்ன அப்படின்னீங்கன்னா இதில் ரொம்ப கவனமாக ரொம்ப பார்க்க வேண்டியதாக இருக்குது. மகரத்தை வந்து தொழில் ஸ்தானத்து அதிபதியை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஜாப் இருக்கவங்க கூட இதே மகரத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு யோகியாக வந்து சூரியனே இருந்திருப்பார். சூரியன் கொடுத்த யோகமாக இருக்கும் அது. அதை விட்டுட்டு வந்து சனீஸ்வர பகவான் யோகம் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி வராது அது. அதுக்கெல்லாம் ரொம்ப ஜாதகத்தை நுணுக்கமாக பாருங்க பாருங்கன்னு திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு தான் காரணம். மற்றதில் சொல்லாத இதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னீங்கன்னா, சனீஸ்வர பகவானை அவயோகியாக பெற்றவர்கள் உத்திரட்டாதி நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரத்தை அவயோகி ஆகிருச்சு அப்படின்னா அங்கே இருக்கிற கிரகம் முதல்ல சொன்னது யோகியாக செயல்படும்னா, அதே நட்சத்திரத்தில் இது கிரகம் திசை நடந்து அவர் அவயோகியாக இருந்தால் கடுமையான சிரமங்களையும் தரும். அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. இதே உத்தரம் உத்திராடம் கார்த்திகை நட்சத்திரங்களில் இந்த நாமயோகங்கள் நான் சொல்கிற சோபனம் ஹர்ஷனம் சுபம்னு எழுதியிருந்தால் உத்திரம் உத்திராடம் கார்த்திகை இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்தினா அருமையாக இருக்கும். சரி, இது போக கோச்சாரத்தில் நகரும் போதும் சனீஸ்வர பகவான் நகரும் போதும் இங்கே வந்து இருக்கக்கூடிய இடைஞ்சலாக இருக்கும். அதே நேரத்தில் சூரியன் நகரும் போதெல்லாம் இங்கே இந்த இடத்துல வளர்ச்சியாக இருக்கும். இது பெரிய ஒரு டிஃப்ரென்ஸு. இந்த நாமயோகங்களை பொறுத்தளவு இது பெரிய டிஃப்ரென்ஸு. இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா நாமயோகத்தில் யோகியாக இருக்கக்கூடிய கிரகம் கொடுக்காது அல்லது அவயோகியாக இருக்கக்கூடிய கிரகம் கண்டிப்பாக வந்து கொடுக்காது அப்படின்னு எந்த விஷயமும் இல்லை. கொடுத்ததை திரும்ப எடுத்துக்காமல் இருக்கிறது அப்படிங்கிற விஷயந்தான் பெருசு. இல்லை சந்திரன் இருக்குது பாருங்கள், அது தாய் கிரகம் அப்படின்னு இல்லை, உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கொடுத்து கூட அவயோகத்தை இந்த யோகியா சனீஸ்வர பகவான் வந்தால் அவயோகத்தை சந்திரன் கொடுத்து கூட இந்த விஷயங்களில் தடுமாற்றத்தையும் சிரமங்களையும் கொடுக்கலாம் ஒன்று. அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். இந்த ராகு பகவானுடைய திசை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது. ஏன்னா இந்த ராகு பகவானுக்கு இங்கே பெரிய இடம் இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் அந்த ஃபஸ்ட் பாகத்தில். அந்த இடத்தை நீங்கள் கவனமாக எடுத்துக்கணும். இந்த ராகு பகவான் சில நேரங்களில் உங்கள் தாத்தா வழியில் இருக்கக்கூடிய கர்மாவை அப்படியே கொண்டு வந்து இங்கே திணிச்சிருச்சு அப்படின்னீங்கன்னா இப்போ பிறந்திருக்கிற இந்த குழந்தை அந்த அவஸ்தையை அனுபவிக்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும். ரொம்ப நுணுக்கமாக ஆழமாக போயிட்டீங்க, எங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்கள். புரிகிற மாதிரி தான் நான் சொல்லிகிட்ருக்கேன், எளிமையாக தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ராகு பகவான் இங்கே கடக்கும்போது கவனமாக இருங்கள் அப்படிங்கிறது. அதே மாதிரி சந்திரனோட திருவோண நட்சத்திரம் இங்கே இருக்குது. அவர் வந்து நீங்கள் இந்த மாதிரி சனீஸ்வர பகவான் யோகியாக இருந்தால் ராசிநாதன் யோகியாகி கொடுத்துட்ருக்கிறப்போ அவருக்கு மனதளவில் குழப்பத்தை கொடுத்து கெடுத்துட்ருக்கக்கூடாது. இன்னொன்று என்ன, இந்த புணர்வு யோகம் ரகசியமாக வேலை செஞ்சிட்ருக்கோம். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு இதில் நாம் எதுக்காக இதை சொல்கிறோம் அப்படின்னா, இந்த சந்திரன் இங்கே நின்றுது அப்படின்னா ராசிநாதனோட வீட்டில் சனீஸ்வர பகவானோட வீட்டில் சந்திரனோட சுய நட்சத்திரத்தில் நிற்கும்போது இந்த திருமண வாழ்க்கைக்குள்ளே போகிறப்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ணிடுறோம். சில பேர் நான் திருமணத்தை கடந்துட்டேன்னா உங்களுடைய முடிவுகள் எடுத்து ஃபினிஷிங் வந்து நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அதுக்கு எதிராக கூட மாறிடும், தடார்னு தூக்கி பெரட்டி விட்டுரும். அந்த மாதிரி முடிவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த திருவோணத்தில் சந்திரன் நிற்பது. சந்திரன் நிற்பதுக்காகத்தான் நம்ம பாட்டுருக்குறோம். மற்ற 8 கிரகங்களுக்கு தனித்தனியாக பார்க்கணும்னா கூட இது பாட்டுருக்குறோம். அதே மாதிரி மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது விருச்சிக ராசியில், அதாவது கார்த்திகை மாதத்தில் சூரியன் விருச்சிக ராசிக்குள்ளே இருக்க காலகட்டத்தில் பிறந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக முடக்குன்னு ஒரு விஷயம் வரும். அதை நீக்கிங்க. உங்களுடைய லைஃப் நல்லா இருக்கணுங்கிறக்கா இந்த விஷயத்தெல்லாம் தீர்வு கூட சொல்லிகிட்டு இருக்கிறோம். எனக்கு வந்து அந்த சிரமங்கள் இருக்குது அப்படின்னீங்கன்னா நீங்கள் இந்த ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயத்தை நீக்கினால்தான் உடல் ரீதியாக மன ரீதியாக இருக்கக்கூடிய அழுத்தங்கள் இருந்து முடக்கல் இருந்து வெளியே வர முடியும். அதில் வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா சனி பகவானுடைய சில கர்மாவிலிருந்தும் வெளியே வந்துடலாம். காலச்சக்கரம் தரக்கூடிய விஷயங்கள்லேருந்து வெளியே வரலாம். அதை வந்து நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. இந்த ராசிக்கு என்ன நடக்குன்னு சொல்ல வந்துட்டு ஏன் இதையெல்லாம் சேர்த்து சொல்கிறோன்னா, இதில் இருட்டு பாகமாக வந்துருச்சு வச்சுக்கோங்க. பிரதமை திதி, பிரதமை திதி எடுத்துக்கோங்க. திருதியை திதிக்கும் வந்து இது சூரியனும் மகரம் ஒரு தடவை இருட்டு பாகமாக வரும். மகரம் இருட்டு பாகமாக வர்றது இது ஒன்று. துவிதியை அப்படிங்கிற திதியில் இருட்டு பாகமாக வரும். இந்த மாதிரி இருட்டு பாகமாக வரும்போது அது நம்ம என்னன்னே தெரியாமல் பல நேரங்கள் இந்த அவிட்ட நட்சத்திரத்தை கடக்கும்போது வந்து செவ்வாய் கடக்காமல் இருக்கிறது நல்லது. இந்த இடத்துல உச்சம் பெற்று செவ்வாய் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அது ஓகே. மற்றபடி வந்து வாஸ்து பார்க்குறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தொழிலை ஏன் மாற்றிக்கிட்டு செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்னா, நிறைய இடங்களில் அதே மாதிரி அரசு அது சார்ந்த சப்போர்ட்டிவ் நிறைய கொடுக்கு. ஆனால் அவிட்ட நட்சத்திரத்தில் இல்லாமல் இருக்குது தான். இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் மீதி உத்திராடத்துலேயும் திருவோணத்தில் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னீங்கன்னா உடனுக்குடன் உத்திராடத்திலிருந்து அந்த வரக்கூடிய அந்த அமைப்பை கொஞ்சம் சரியானபடி கொண்டு போய்க்குங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் வந்து செவ்வாய் நின்னால் கண்டிப்பாக தொழில் மிகப்பெரிய பிரச்சனைகள் உருவாவதற்கு ஒரு காலத்தில் இல்லை என்றாலும் ஒரு காலத்தில் உருவாகும். ரெண்டாவது அதில் கர்மாவின் விஷயம், இது ஒரு கர்ம நட்சத்திரம். இந்த ரெண்டு பாதங்கள் கடுமையான கர்மாக்கள் இருக்குதுன்னு ரகசியத்தை பேசிகிட்டு இருக்கிற செவ்வாய் கவனமாக இருந்து அந்த தீர்வு தேடிக்கிங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே புதன் பயணிக்கிறது செல்வாக்கான விஷயம். அதை நிறைய விஷயங்கள் சூப்பரான விஷயங்கள் கொடுப்பார். சுக்கிரன் பயணிக்கிறது நட்பு அருமையாக இருக்கும். சுக்கிரன் பயணிக்கிற காலம் எல்லா காலகட்டமும் சூப்பராக தான் இருப்பார். அது வந்து ஏன்னா அவருக்கு இந்த ராசிநாதன் உயர்த்த உச்சகத்துக்கு கொண்டு போகக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடியவர் அவர். அதனால் அதை பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி திதிகளை நம்ம இதுலேயே போட்டிருக்கிறோம். அதெல்லாம் திதி தோசை நிவர்த்திக்கானதையும் கேட்டுக்கோங்க, அது எப்படி பண்ணும் என்னங்கிறது. அதே மாதிரி குரு பகவான் மட்டும் இங்கே நீச்சம். இந்த குரு பகவான் நீச்சம் என்னன்னீங்கன்னா கர்மா அதிகமாகி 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 ஒரு காலகட்டத்தில் ஒரு மனிதனின் கர்மா 4வது இடத்துல காலச்சக்கரத்துக்கு உச்சமாகவும் 10வது இடத்தில் குரு வந்து நீச்சமாகவும் ஆவதற்கு 9ஆம் இடத்தில் ஆட்சியாகவும் இருப்பதற்கு பல்வேறு காரணம். காலச்சக்கரத்தில் 12ஆம் இடத்துல அவர் ஆட்சியாக இருக்கிறதுக்கும் காரணம் வேறு. இங்கே நீச்சமாகறதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு மனிதன் தன் பாவங்களால் கர்மாவை சேர்த்து கொண்டால் தெய்வம் அவனுக்கு கை கொடுக்காது அப்படிங்கிற விஷயத்தை அது சொல்லிகிட்டு இருக்குது. ஸோ தெய்வ வழிபாடுகளின் நீங்கள் எந்த குறையும் வைத்து விடார்கள், அதை வைக்கக்கூடாது. இன்னொன்று என்னென்னா, அவர் கர்மகாரகன் கூட. இந்த விஷயத்தில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்களில் பிரச்சனை பண்ணவே கூடாது. இந்த ராசிக்காரங்களும் சரி கும்பராசிக்காரங்களும் சரி பிரச்சனை பண்ணவே கூடாது. நீங்கள் இந்த சந்திரன் பயணிக்கிற இந்த ரெண்டு ராசிகள் பயணிக்கிற காலகட்டத்தில் பிறந்தவர்கள் பெரியோர்களுக்கான புனித காரியங்களை எந்த காரணத்துக் கொண்டும் சரியாக செய்ய வேண்டும். குலதெய்வ வழிபாடும் என்பதில் குறை வைத்தால் உங்களுடைய வாழ்க்கையின் அது பிரதிபலிக்கும். குழந்தைகள் மீது அது படியும், அந்த கர்மாவின் நிழல் படியும், அந்த குழந்தைகள் சிரமப்படுவார்கள். உங்கள் குழந்தை சிரமப்படுகிறது என்றால் நீங்கள் எங்கோ தேடிட்டு இருக்கிற விஷயத்தை விட இந்த குழந்தைக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே பெரும்பாலும் இந்த எல்லா குழந்தைகளுக்கும் அந்த காலகட்டம் வரதில்லை. ஒரு வருஷம் பயணிப்பார், 32 வருஷத்துக்கு ஒருக்கா. அந்த காலகட்டத்தை விட்டுட்டா கூட அப்படி ஒருத்தர் பயணிக்கிறப்போ கூட நீங்கள் கவனமாக இருங்கன்னு சொல்கிறக்காக சொல்கிறோம். இந்த மாதிரியான விஷயங்களை வந்தால், இந்த மகர ராசிக்குள் நடந்தால் ரொம்ப கவனமாக இருந்து கடக்க வேண்டும். சனி பகவான் இருக்கிறது கூட ஒரு வகையான இதுதான். இதுக்குள்ளே சனி பகவானும் சந்திரனும் இருந்தால் ஒரு நாள் இல்லை என்றால் ஒரு நாள் இந்த சனி திசையிலையோ அந்த சந்திர திசையோ கடக்கும்போது ஒரு சில நேரங்களில் ராகு திசையில் கூட இந்த சனி புத்தியில் திடீரென்று ஒரு பெரிய கர்மாவின் விளைவை அடி இரட்டை கர்மாவை கொடுத்து கடுமையான நிலைமையில் ஒரு சோதனையை, காலகட்டத்தை, ஒரு டிராபேக்கை, ஒரு பின்னடைவை வாழ்க்கையில் கொடுத்துடலாம். ஆனால் அதை வந்து நீங்கள் பயமுறுத்துறதுக்காக சொல்ல, நிறைய கஷ்டங்களை பட்டு வந்தவங்க இனி கஷ்டத்தில் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த மாதிரி ஜாதக ஆய்வு செஞ்சு தெளிவாக பண்ணிருக்கும்போது இனிமேல் வரக்கூடிய காலகட்டமாக ஒரு மகிழ்ச்சியான காலகட்டமாக இருக்கும், இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையோடு தான் நம்ம இதை பேசிகிட்டு இருக்கிறோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொல்லிட்டோம் நினைக்கிறேன், சந்திரனிலிருந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துட்டோம் நினைக்கிறேன். சந்திரன், சூரியன், செவ்வாய் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துட்டோம் நினைக்கிறேன். இது போக ராகு கேதுவையும் சொல்லிடுறோம் அப்படின்னா ராகுவுக்கு இங்கே அதைத்தான் சொன்னோம். அந்த கர்மாவை திதி தர்ப்பணங்களை நிச்சயம் செய்யும்போது ராகு கேது குளிர்ந்து விடுவார்கள். இங்கே ராகு பகவான் மிகப்பெரிய இது. இன்னொன்று என்ன, யாராவது அந்த அதர்வண வேதத்தை பயன்படுத்தி தீய செயல்களில் ஈடுபட்டு உங்களுடைய அலட்சி பிடிப்பு வைக்காத ஒரு தீய சக்தியை வைத்து கொண்டு அவர்கள் ஆடுகிறார்கள் என்றாலும் கூட அவர்களுடைய விஷயங்கள் கூட, அந்த சூட்சம விஷயங்கள் கூட உங்களை தாக்காமல் பார்த்து கொள்கிற விஷயத்தை தெளிவாக முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் தந்து புனித காரியங்கள் ஆற்றி சரியான முறையில் இறைவணக்கத்தை குலதெய்வத்தையும் காப்பவர்களுக்கு இந்த விஷயத்தில் ராகு பகவான் கூட நின்று காப்பாற்றுறவராக இந்த ராசியில் நின்னாரும் ஜம்முன்னு இருப்பார். இந்த ராசி கடக்கும்போது மீதி கடக்கும் போது கொஞ்ச நாளில் அப்பவும் ராசிக்கு நல்ல விதம் செய்யக்கூடியவர். கும்பராசியில் இருக்கும்போதும் அள்ளித்தரக்கூடிய செல்வாக்கை பெறுவதற்கு, அதிர்ஷ்டங்களை தருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் வார்த்தைகளை கடுமையாக்காமல் நீங்கள் பேச வேண்டும் என்பது இதில் இருக்கக்கூடிய வேண்டுகோள். சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.